கிருஷ்ணர் ஜெயந்தி வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு துவாபர யுகத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்தார் krishnar. இந்த நாளையே கிருஷ்ணர் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இது கிருஷ்ணருடைய ஐயாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாள். இந்த நாளில் விரதம் இருந்து கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்தால் குழந்தை இல்லாதவர்க்கு குழந்தை பாக்கியம் மற்றும் சகல சௌபாக்கியங்களும் வீட்டில் வந்து சேரும். krishnar சிறைச்சாலையில் மாலை நேரத்தில் அவதரித்தவர். அதனால் வீட்டிலும் கிருஷ்ணர் ஜெயந்தி பூஜை மாலை நேரத்தில் கொண்டாடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கிருஷ்ணர் ஜெயந்தி அன்று வீட்டில் உள்ள krishnar சிலையை சுத்தம் செய்து பூஜை அறையில் வைத்து மலர்கள் மற்றும் துளசி இலைகள் மூலம் அலங்காரம் செய்ய வேண்டும். அன்று மாலை ஐந்து மணிக்கு வீட்டில் மாக்கோலம் போட வேண்டும். பிறகு பச்சரிசி மாவை கலக்கி சின்ன குழந்தையின் கால் அச்சை நம் வீட்டின் கோலத்திலிருந்து பூஜை அறை வரை வரைய வேண்டும். கிருஷ்ணருக்கு பிடித்த உணவுகளான பால் பொருட்களை பூஜையில் வைத்து கிருஷ்ணருக்கு படைக்க வேண்டும். பிறகு தீபம் ஏற்றி கிருஷ்ணனை மனதார நினைத்து வணங்க வேண்டும். பூஜை முடிந்ததும் பிரசாதங்களை முதலில் குழந்தைகளுக்கே கொடுக்க வேண்டும். இது கிருஷ்ணருக்கே உணவை கொடுப்பதற்கு நிகராகும். இப்படி விரதம் இருந்தால் நம் வீட்டில் கிருஷ்ணரே குழந்தையாக வருவார் என்பது ஐதீகம்.